எது நாகார்ஜுனாவா?
இப்போதைக்கு என் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா, தம்பி அந்த இன்ட்ரோவை போடுறா. ஓ, நான் தான் எடிட்டரோ, நானே போட்டுக்கிறேன். ஹலோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ கண்டென்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு கேம் செம்ம வைரலாக இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த டைலாக் இப்போ நான் சொன்னேன் அப்படின்னா கண்டுபிடிச்சிருவீங்க. வாழ்த்துங்க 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 வாழ்த்து. ஓ my God,
உண்மையாகவே அவன் லூசு புண்டை தான் போல.
இதில் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன கேம்னா, அதாவது ஒரு வெப்சைட்டை வந்து தானாகவே க்ரியேட் பண்ணி ஒரு கேமு செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. அந்த கேம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அந்த கேம் வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு கேமையும் ப்ளே பண்ணி நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம் எப்படி இருக்குன்னு. வீடியோ செம்ம ஃபன்னாக இருக்கும் போது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அந்த கேமோட வெப்சைட்டில் வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த கேமோட ஒரிஜினல் கேமை போய் விளாண்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா கேமோட ஒரிஜினல் ஆடியோ வீடியோ எல்லாமே இதான் பார்த்துக்கோங்க. இதான் வந்து கேமோட ஒரிஜினல். இப்போ இவங்க க்ரியேட் பண்ண ஆடியோ வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இது என்னென்னமோ இருக்குது. நமக்கு இதெல்லாம் வேண்டாம், நமக்கு தேவை சூப்பர் ஸ்டார். ரைட், இது சூப்பர் ஸ்டாரில் வேறு என்ன தெரியும் ரெடியா?
அடங்கொம்மால.
இது வந்து சூப்பர் ஸ்டார் கிடையாது. நம்ம அடுத்த வீடியோ போவோம். சூப்பர் ஸ்டார் தான் இருக்கார். கூலி பேர்ட் கூலி பேர்ட் கூலி பேர்ட். வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து, நல்லா இருக்கு. நெக்ஸ்ட்டு இதை தலைவர் இப்படி இருக்காரு, இது பார்ப்போம்.
Oh my God.
கடைசியில் ஓ my God, நல்லா இருக்குப்பா.
Oh my God.
இந்த சவுண்டை கேட்கறதுக்காகவே நீங்க அவுட் ஆகணும் அந்த கேம் விளையாடும் போது.
Oh my God.
Oh my God, நல்லா இருக்குப்பா வாய்ஸ். ஓ my God. அடுத்து இந்த கபாலி கபாலி ரஜினி இருக்காரு.
Oh my God.
நல்லா இருக்குப்பா. வாழ்த்துக்கு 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 வாழ்த்து. ஓ my God, இது பெருசா இருக்கு. லோடிங்.
ஏய் கீழே போச்சுலப்பா, நம்ம தலையோட மண்டை பறக்குச்சு, மண்டை பறக்குது. சாரி கேஸ், மண்டை பறக்குது. நான் வந்து இந்த வீடியோ சொல்லிக்கிறேன், இது வந்து முழுக்க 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 ஃபன்னுக்காக மட்டும்தான். யாரும் வந்து யாரும் மட்டும் துன்படுத்துறதுக்காகவோ கிடையாது, ஃபன்னுக்கான இந்த வீடியோ எடுக்கிறது. ஸோ நல்லா இருக்கு. நான் மறுபடியும் கடிச்சு இல்லடா, நல்லா இருக்குடா. என்னடா சவுண்ட் போய்கிட்டு இருக்குது. அடுத்தது அடுத்தது அடுத்து சூப்பர் ஸ்டார் இங்கே ஒருத்தர் இருக்காரு. ஆஹா, இது செட் ஆகலை. இங்கே ஒன்று இருக்கு, ஏதோ குட்டி குழந்தை இருக்கு. சவுண்டே வந்துட்டு இருக்கு, காது கொய்யுங்குது எனக்கு. அடுத்தது இது யாரு?
Oh my God.
இந்த சவுண்டு தானே. ஓ my God, இதை வந்து மீமை வந்து மாற்ற போகிறது, மீமை கிரியேட் பண்ணிக்க போகிறேன். அடுத்து பார்ப்போமா? அடுத்து மிஸ்டர் ரஜினிகாந்த். இந்த இங்கே ஒரு ரஜினி இருக்கார், பார்ப்போம். இது சரியில்லை. இந்த இங்கே ஒரு ரஜினி இருக்கார். நினச்சாலே திருப்பி அவரு.
Oh my God.
என்னடா இதெல்லாம் கடைக்கு முடிச்சிருக்கீங்க, மஜா போட செமையா இருந்துச்சுன்னா முடிச்சிருக்காங்கடா.
ஆமாங்க, இல்லை, இப்போ கூலிக்கு அப்புறம் தான் எல்லாம். Thank you.
என்னடா சவுண்ட் இன்னும் போயிட்டு இருக்கு. ஓகே ரெடியா? இப்போ நான் அடுத்தவன் மஜா போட சேர்லாம் செம்மையா இருந்துச்சு, ஈ சிரிச்சிட்டே போய் பாருங்களேன்.
என்னடா அது தாயெல்லாம் கத்துற மாதிரி இருக்கு.
Oh my God.
ஐயா காது கொய்யிக்குதுடா. அடுத்தது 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 நல்லா. இங்கே ஒரு ரஜினி இருக்காரு. சிட்டி ரஜினி இவர். சிட்டி
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். Oh my God.
செட்டல செட்டால பட்டுன்னு சிரிப்பு வரணும் பார்க்கும்போது. இன்னும் கேட்குது. என்னடா பேசுறா, ஒன்றுமே புரிய கடிச்சுடா தாயோலி, அது மட்டும் கேட்டுச்சுடா. மறுபடியும் அடுத்த போ. ஏடா இத்தனை வாட்டி வச்சிருக்கீங்க டே. போனா புண்டாட்டி பக்க நல்லா இருக்குப்பா. இந்த இங்கே ஒரு ரஜினி இருக்காரு.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
அடுத்து அடுத்து காண அவ்வளோதானா? ரஜினிக்கு இவ்வளோதானா? சரி அடுத்து கமல் போட்டு பார்ப்போம். இப்படி ஒவ்வொன்றா போடுவோம். கமல். நான் தாண்டா கோட் கமலேஷ். என்னடா அது பிள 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 மறைப்பா. அவுட் ஆகும் சவுண்ட் நல்லா இருக்கு. பிள பிள பிள. ஓகே கேஷ், இது வந்து எப்படி இருந்ததுன்றத நல்லா கமெண்ட் பண்ண. ஓகே கேஷ், நம்ம வந்து வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நல்லா ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வீடியோ போட்டு 10 நாள் ஆச்சுங்க. இப்போ வரைக்கும் யாரும் என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, அடுத்து என்ன வீடியோ போடுன்னு சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. அதனால் இப்போ வரைக்கும் யோசிச்சு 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 அப்போ தான் ரீல்ஸ் தூக்கும்போது இந்த ட்ரெண்டிங் இருந்துச்சுன்னு தெரிய வந்தது. அப்புறமா இதை எடுத்து பண்ணது. சொல்லிட்டு போங்க அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்ட்டு. முதலையாச்சும் வீடியோ ஷேர் பண்ணுவீங்க, இந்த ப்ரோ இந்த வீடியோ பண்ணுங்கள், இந்த வீடியோ வந்து ரியாக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ அதுவும் இல்லை. என்ன ப்ரோ?